Hi friends, welcome to Joprika Vlogs. Premix சீரீஸில் வந்து இப்போ நம்ம வந்து pongal premix வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சரிசி கிட்டத்தட்ட ஒரு கிலோ அரிசி வந்து அளந்து உலக்கில் அளந்து எவ்வளோ வருதோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி. அதே மாதிரி அரிசி அதுக்கு வந்து ஒன் தேர்டு வந்து பாசிப்பருப்பு அதையும் வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி தண்ணி வடிகிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து அந்த வடிகட்டின பருப்பை வந்து நல்லா வந்து மாய்ஸ்சர் போகிற அளவுக்கு கடாயில் போட்டு வறுத்துக்க போகிறோம். ப்ரௌன்லாம் ஆகக்கூடாது, ஜஸ்ட் அதில் இருக்க எந்த மாய்ஸ்சருமே இருக்கக்கூடாது. ஏன்னா premix இல்லையா, இதை வந்து நம்ம ரெடி பண்ணி அப்படியே ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதில் இருக்க எல்லா தண்ணியும் வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா இப்படி ஃப்ரை பண்ணி ப்ரௌன் ஆகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பருப்பை ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, அதே மாதிரி அரிசி அரிசிலையும் கொஞ்சம் கூட மாய்ஸ்சர் வந்து இருக்கக்கூடாது. நம்ம கழுவாமல் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம அரிசியை வந்து பருப்பையும் நல்லா வந்து கழுவி தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆனோன்னே இந்த மாதிரி கொஞ்சம் கூட மாய்ஸ்சரே இல்லாத அளவுக்கு, ப்ரௌன்லாம் ஆகக்கூடாதுங்க, ஜஸ்ட்டு மாய்ஸ்சர் தான் போகணும். அந்த அளவுக்கு வந்து இதை நல்லா கடாயில் அந்த சூட்லேயே வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெயிலில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ரெடி ஆனதும் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பு இந்த அரிசியோடு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று போல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாயில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய், அப்புறம் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்ட வந்து நெய் இதை வந்து ஆட் பண்ணி நல்லா சூடானதும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரெண்டு இன்ச் இஞ்சி, அப்புறம் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து டீஹைட்ரேட் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட அதில் மாய்ஸ்சர் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா இதை வறுத்துக்கோங்க. இப்போ இது வறுபட்டதும் கேஷ்யூஸ் ஆட் பண்ணுறேன். இது உங்கள் விருப்பம் தான், எவ்வளோ நாள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிளகு சீரகம் ஒரு மூணு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆனதும் நான் சும்மா ஒரு அரை கப் அளவுக்கு ரவை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம அரிசி பருப்பு வந்து ரெடியாக இருக்குது. இந்த தாளிப்பும் பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம இதை வச்சு எப்படி pongal பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அந்த அரிசி பருப்பு மிக்சர்லேருந்து ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். ஸோ ஒரு உலக்குக்கு பார்த்திங்கன்னா தண்ணி அளவு என்னென்னா ஒன்றுக்கு நாலு.
ஸோ இப்போ நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம், உப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணி குக்கரை அப்படியே மூடி போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் விசில்ஸ் வந்து வேக விட வேண்டியது தான். இப்போ இது நல்லா வெந்ததும் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இதுக்கு ஒரு ரெஸ்டிங் டைம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா இப்படி ரெடி ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம தாளிப்பு வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு three to four table spoon வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இதை மட்டுமே மிக்ஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். பட் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் கொஞ்சம் தாளிப்பு போட்டு இதில் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ வீட்டில் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா வந்து எங்கேயா ட்ராவல் பண்ணுறீங்க இல்லை ஹாஸ்டலில் வந்து உங்கள் கிட்ஸுக்கு கொடுத்து விட்றீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இந்த ப்ரீமிக்ஸை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ரீமிக்ஸ் ஃப்ரிட்ஜில் வந்து த்ரீ மந்த்ஸ், வெளியே வச்சுருந்தீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட ஒன்றுமே ஆகாது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.